சங்கராபுரம் அருகே பருவமழையால் சேதமடைந்த தார் சாலையை சீரமைத்து தர வேண்டும் என்று அரசுக்கு கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரத்தை அடுத்த ராமராஜபுரம் மஞ்சப்புத்தூர் இடையிலான தார் சாலை மிக சேதமடைந்து மீண்டும் குண்டும் குழியுமாக காணப்படுகிறது. இந்த சாலை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு போடப்பட்டதாக அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். கள்ளக்குறிச்சி, சங்கராபுரம் ஆகிய பகுதிகளுக்கு செல்லும் இந்த பிரதான சாலை மழைக்காலத்தில் மணிமுத்தாற்றில் ஏற்படும் வெள்ளத்தால் தற்பொழுது முற்றிலும் சேதமடைந்து குண்டும் குழியுமாக காணப்படுகிறது. இதனால் பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லும் மாணவ மாணவிகள், விவசாயிகள், வணிகர்கள் என அனைத்து தரப்பினரும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். பள்ளி வாகனங்கள் பள்ளங்களில் இறங்கி ஏறும் பொழுது குலுங்குவதால் அதில் பயணிக்கும் மாணவர்கள் உயிர் பயத்திற்கு ஆளாகின்றனர். மேலும் சாலையில் உள்ள மேடு பள்ளங்களில் தனியார் பயணிகள் பேருந்து இறங்கி ஏறும்போது குலுங்குவது தொடர்பான காணொலி சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. இந்த சாலையை தவிர்த்து மாற்றுப்பாதையில் செல்ல வேண்டுமானால் சுமார் பத்து கிலோமீட்டர் சுற்றி கள்ளக்குறிச்சிக்கு செல்ல வேண்டிய நிலை உள்ளது. எனவே சேதமடைந்த சாலையை போர்க்கால அடிப்படையில் சீரமைக்க வேண்டும் என்று அரசுக்கு கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.